சற்று முன் எடப்பாடியின் கோட்டையிலிருந்து 50க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் அதிமுகவினர். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளனர். அதிமுக, பாஜக உள்பட பல கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக திமுக பலம் வாய்ந்த கூட்டணியாக உள்ளது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, முஸ்லிம் லீக், மக்கள் நீதி மய்யம், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்கு தேசிய கட்சி உள்ளிட்ட பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அதே நேரம் திமுகவின் கூட்டணியை எதிர்க்க அதிமுகவும் காய் நகர்த்தி வருகிறது. அதன்படி திமுகவுக்கு எதிராக வாக்குகளை ஒன்றிணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே பாஜகவுடன் கூட்டணியை முறித்துக் கொண்ட அதிமுக தற்போது சட்டமன்ற தேர்தலுக்காக கூட்டணியை உறுதி செய்துள்ளது. அடுத்ததாக பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. மேலும் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தையும் கூட்டணியில் இணைக்க திட்டமிடுகிறது. ஆனால் விஜய் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தங்கள் தலைமையில்தான் கூட்டணி அமையும் என்று அறிவித்துவிட்டது. இதனால் மற்ற கட்சிகளோடு ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்றும், இந்த நிலையில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளில் குறைந்தது 170 முதல் 180 தொகுதிகளில் அதிமுக போட்டியிட திட்டமிட்டுள்ளது. மீதமுள்ள 54 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கி இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பாஜகவிற்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒதுக்கீடு செய்தது போல 20 சட்டமன்ற தொகுதியையும் பாமகவிற்கு 23 தொகுதிகளும் ஒதுக்கப்படும் என கூறப்படுகிறது. மேலும் தேமுதிகவிற்கு 10 தொகுதிகள் வரை ஒதுக்கப்படும் எனவும் ஒரு சில சிறிய கட்சிகளுக்கு 5 தொகுதிகள் வரை ஒதுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் பாஜக தரப்போ தமிழகத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் பாஜக மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுள்ளதாகவும், எனவே பாஜகவிற்கு 40 தொகுதிகள் வரை கேட்டு பெற வேண்டும் என பாஜக மூத்த தலைவர்கள் கூறி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தங்கள் அணியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் கட்சிக்கு சீட் ஒதுக்கப்பட உள்ளதாகவும் கூடுதல் இடங்களை ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு தொகுதி பங்கீடு தொடர்பாக செப்டம்பர் மாதமே பேச்சுவார்த்தையை தொடங்க பாஜக திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்காக பாஜக தரப்பில் குழு அமைக்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் அதிமுக தரப்போ இந்த ஆண்டு இறுதி அல்லது அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தையை தொடங்கலாம். அப்போதுதான் அதிமுக கூட்டணிக்கு எந்த எந்த புதிய கட்சிகள் இணையும் என தெரியவரும் என தகவல் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில்தான் எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் எடப்பாடி கோட்டையான சேலம் மாவட்டத்தில் இருந்து 50க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் முதலமைச்சர் Stalin முன்னிலையில் திமுகவில் இணைய உள்ளதாகவும், அதற்காக அண்ணா அறிவாலயத்தில் அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்க ஏற்பாடுகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அப்படி அந்த 50க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் திமுகவில் இணைந்ததால் அவர்களுக்கு முக்கிய பதவி Stalin கொடுக்க இருப்பதாகவும் தற்போது தகவல் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.